இது கலர்ஃபுல்லாக இருக்குது, எனக்கு தரவே இல்லை, இவங்க அவங்களே எடுத்துக்கிட்டாங்க.
ஏமாந்து போனீங்களா?
இது நல்லா இருக்குது ரொம்ப. முதல்ல பார்க்கும்போது தெரிஞ்சு நல்லா இருக்குன்ட்டு. இதுக்கு வேற வேணாம் வச்சு சேர்த்து மனசு கேட்க முடியல என்னால்.
எனக்கு என் ஃபேமிலிக்கு சோறு தாண்டா லட்சியம். எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
இன்னைக்கு நம்ம சேனல்ல முட்டை வீச்சு, ஆனியன் முட்டை வீச்சு ஆளுக்கு மூணு வச்சிருக்கோம். ப்ளஸ் கூட பார்த்தீங்க அப்படின்னா பெப்பர் சிக்கன் கிரேவி தனியாக வச்சிருக்காங்க அவங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சிக்கன் கிரேவி வீட்டில் எப்பயும் செய்வோம்ல அந்த மாதிரி நார்மல் சிக்கன் கிரேவி அவங்க மட்டும் ஸ்பெஷலாக பெப்பர் சிக்கன் கிரேவி வச்சிருக்காங்க. எல்லாம் செம்மையாக இருக்கு, பார்க்கும்போது சூப்பராக இருக்கு.
ஆமாம்,
ஆனால் நான் சும்மா விட கிடையாது, நானும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன்.
அந்த குருமாவை இங்கேயும் இந்த குருமாவை அங்கேயும் வச்சுருக்கோம். காமனாக பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய சிக்கன் பீஸ்லாம் இருக்குது, நோட் பண்ணீங்களா?
அதை எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் சேலஞ்சுக்குள்ளே போகிறோம். இன்றைக்கி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை கொஞ்சம், அதுக்காக வந்து சீரக தண்ணி வச்சுருக்காங்க.
சீரக தண்ணி
ஓகே, சேலஞ்சுக்குள்ளே போகிறோம் இன்றைக்கி.
போகலாம்.
Three one start go.
Two start. Okay, சாப்பிட்லாம்.
யாய் சுட சுட இருந்தது, கொஞ்சம் ஆறிடுச்சு. அப்படியே சிக்கன் பீஸை தொட்டு லெக் பீஸை வேற போட்டிருக்கானுங்க.
அடா அடா அடா, அடியே தேன் மாதிரி இருக்கு.
ம்
செம்ம டேஸ்ட், சூப்பராக இருக்குது. அந்த முட்டை வீச்சு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. செம்ம டேஸ்ட். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் முட்டை வச்சுனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஆ அது இவர் நல்லா முட்டை வச்சு போடுவார்.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அது போட்டு கொடுத்தாருன்னா விரும்பி விரும்பி சாப்பிடுவோம்.
ஆ ஆனியன் முட்டை வீச்சு. பட் அந்த கடைக்காரன் சரியாக போட தெரியல. பட் நான் செஞ்சேன்னா அருமையாக, நான் போட்டால் அருமையாக செய்வேன்.
ஆமாம்,
வேற லெவல் டேஸ்ட், அருமையாக இருக்குது, செம சூப்பராக இருக்குது. அது எப்படி இருக்கு?
செம்மையாக செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ம்
மாஸ், பக்கா மாஸ். ம் ம் சிக்கன் பீஸ்.
அந்த கிரேவி இங்கே எனக்கு தொட்டுக்கலாம் கொஞ்சம். இது கலர்ஃபுல்லாக இருக்குது, எனக்கு தரவே இல்லை, இவங்க அவங்களே எடுத்துக்கிட்டாங்க.
அடா அடா அடா,
எப்படி இருக்குது?
செம்ம டேஸ்ட்.
ம்
சிக்கன் அப்படியே சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு, அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கு.
இதை விட அது நல்லா இருக்கு.
ம்
ஐயோ ஏமாந்துருந்தேன்.
அவசரப்பட்டு தட்டை மாற்றி வச்சிட்டீங்க.
இல்லை, நமக்கு வந்து ஆனியன் முட்டை வச்சுன்னா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஆறு குளாரில் இங்கேயும் அங்கேயும் மாற்றி ஊற்றிட்டேன். பட் இதுவும் நல்லா தான் இருக்குது, சிக்கன் கிரேவி நல்லா தான் இருக்குது. டேஸ்ட்டு வேற லெவல், வேற லெவல் டேஸ்ட்டு.
சூப்பராக இருக்குங்க, செம்ம.
ம்
ம்
செம்ம சூப்பர். இது என்ன அடுக்குன்னு தெரியல, சின்னதாக இருக்குது.
ம்
வா, வீசு சூப்பராக வருது.
இந்த பீஸ்லாம் நல்லா பொல பொலன்னு வெந்திருக்கு.
என்ன அருமை, என்ன அருமை, செம்ம டேஸ்ட்டு.
ருசியோ ருசி.
பசியோ பசி. ஆனாலும் இந்த குழம்பு விட அந்த குழம்பு நல்லா இருக்க மாட்டேங்குது. கறி பீஸ் நிறைய போட்டு கண்ணை பறிச்சுக்கிட்டே இருக்குது.
எடுத்துக்கோங்க.
பட் சேலஞ்ச் நம்ம ஃபஸ்ட்டு நம்மளை முடிச்சுட்டு எடுத்துக்கலாம். ம்
இருந்தாலும் அதில் ஆனியன் இருக்குது.
ஆமாம், ஆனியன் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆனியன் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாய் சொல்ல முழுங்குது. அவருக்கு கொஞ்சம் தொண்டையில தான் பிரச்சனை, உடம்பு சரியில்லை, சளி.
காய்ச்சல். ம்
செம்மையா இருக்குல்ல?
வேற லெவல் டேஸ்ட், வேற லெவல் டேஸ்ட்டு. எதுக்கு வேற வேணாம், ஒரு பீஸ் எடுத்துக்கிறேன். மனசு கேட்க வேணாம், முடியல என்னால். நான் பார்த்துக்கிட்டு
எப்படி இருக்குது? ஏமாந்து போனீங்களா?
இது நல்லா இருக்குது ரொம்ப. முதல்ல பார்க்கும்போது தெரிஞ்சு நல்லா இருக்குன்ட்டு, இந்த கிரேவி பார்க்கும்போது தெரிஞ்சு செம்ம சூப்பராக இருந்தது. அடாடா, வேற லெவல் டேஸ்ட்டு. சட்னி கொஞ்சம் ஊற்றிக்கலாம் வாங்கினதுக்காக. ஆனால் சட்னி தேவைப்படாத இருக்கு. ஐயோ,
சட்னி தேவைப்படாது. கிரேவியே செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது.
முட்டை வீச்சு யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. செம சூப்பராக இருக்கும். முட்டை வீச்சு என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட் எங்கள் ஃபேமிலிக்கே.
ம் பின்னாடி ஒரு கை தூக்கிட்டு வரா.
ஆ, சட்னியோட சூப்பராக இருக்குது. அது என்னன்னு தெரியல, நமக்கு பிடிச்ச விஷயமா இருந்தால் எது சாப்பிட்டாலுமே நல்லா இருக்க மாட்டிருக்கு. பார்த்தா ரெண்டு கை வேணும் மாட்டிருக்கு.
கண்டிப்பா. என் வீட்டில் மட்டும் ஆனியன் இல்லை. ஆஹா, செம்ம சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்கு, வேற லெவல். என்னால் சொல்லாமல் இருக்க முடியல.
ஐயோ, கடுப்பேத்தாம இருக்கக்கூடாது, கடுப்பேத்தாம சாப்பிடுங்க கம்முன்ட்டு.
ஆ
ஜஸ்ட் மிஸ் மாற்றிட்டேன். ஆ, வேற லெவல், வேற லெவல்.
நமக்கு சட்னியே வேணாம், கிரேவியே போதும்.
சட்னியும் நல்லா இருக்கு.
லைட்டாக வாய் வருது.
அது வீச்சு அப்படி தான் இருக்கும். ஆனால் ஆல்ரெடி சொன்னால் ஹார்டாக இருக்கும்.
நம்ம வீச்செல்லாம் போட்டோன்னே எப்போவும் சூடாக சாப்பிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
இது சூடாக தான் இருந்துச்சு வரும்போது, இப்போ தான் லைட்டாக ஆகிட்டே இருக்கு.
ஆமாம், மாதிரி பனியில் பயங்கரமாக ஆறி போயிடுது.
ஐயோ, இந்த குழம்பு அருமையாக இருக்குது. கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். வலிச்சு ஊத்து.
Chicken piece
ஆய் வரமாட்டேங்குது. எனக்கு கறி பீஸே இல்லை, எல்லாம் கறி பீஸும் அங்கேயே இருக்குது. ஐயோ,
பீஸ் வேணா எடுத்துக்கோங்க.
வேணாம் வேணாம், சாப்பிடுங்க. நாங்களாம் கட்ட வம்சம், பேச்சு மாற மாட்டோம், வாக்கு மீற மாட்டோம்.
இதுக்கு தான் அவசரப்படக்கூடாதுன்னு இல்லை.
ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா எங்கள் போச்சு நாங்களே கேட்க மாட்டோம்.
கேட்க மாட்டேங்க, அதுதான் உண்மை. தேனடை
எங்களுக்கு இதே போதும், எங்களுக்கு இதே போதும்.
அந்த காரமெல்லாம் கரெக்டாக நம்ம சாப்பிட்ற அளவுக்கு அப்படியே சூப்பராக இருக்கும்.
கடுப்பை தான் சாப்பிடுமா கம்முன்ட்டு.
கடுப்பேத்தணும், வெறி வரணும். ம்
இது வேற ஒன்றும் அவசரத்துக்கு வர மாட்டேங்குது. சீக்கிரம் வா.
ஏய்,
ஊத்திருச்சு தண்ணி சில்லுன்னு
கொஞ்சம் கிரேவி மட்டும் தொட்டுட்டுமா? ஆ,
தொட்டுக்கோங்க பாவம்.
அது அப்படின்னா நான் அப்படியே கிரேவி அப்படியே தொட்டுக்கலாம்.
கிரேவி தொடர்ந்து பீஸ பீஸ் எங்க காணோம்?
ஐயோ, பீஸ் தெரியாம வந்துருச்சு.
இப்பதான் சொன்னீங்க.
இல்லை தெரியாம வந்துருச்சுமா. வேணா வாங்கிக்கோமா.
இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த டைலாக் வந்துச்சு, அதை ரிவீல் பண்ணி போடுவேன்.
இல்லை இல்லை, அப்படி ஒன்றும் தேவையில்லை, வேணா வாங்கிக்கோமா, வேணா வாங்கிக்கோமான்னு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
வேணாங்கிறீங்களா?
நாங்களாம் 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 கொடுத்ததை எப்பவும் திருப்பி வாங்க மாட்டோம்.
நான் ஆளு கிடையாது, பார்த்துக்கோ. அப்பப்போ நாங்கள் மாறிக்குவோம்.
அது எப்படி நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டா
ம், தாராளமாக.
இந்த கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வேண்டாமா, என் பிள்ளைகள் என்னை காப்பாற்றுகிறார்கள், நல்லா இல்லைன்னு சொல்றாங்க.
பின்னாடி ஒரு கோட்டி ஓட்டிட்டு இருக்கிறாங்க ரெண்டும்.
அந்த கிரேவியை தொடாதம்மா. ஐயய்ய, வாயில வைக்கும் போதே மொக்கையா இருக்குது.
நல்லா இருக்கு. நம்ம கிரேவி அங்கேயே இருக்குல்ல.
அதை ஏன் தொட்டு வேஸ்ட் பண்ணோம்? சரி, இதுலயே தொட்டுக்கலான்னு பார்த்தேன். நமக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டம். ஐயோ, நீங்க தான் திட்டுறீங்க.
நானே அது நானே
ஐயோ, கண்ணில் தண்ணியே வந்துருச்சு. இப்படியா திட்டுவீங்க? ஆ, பொறாம.
குற்றத்தை ஒத்துக்கிறேன். ஆமாம்,
என்கிட்ட இருக்கிற கிரேவி வந்து நாக்கு அப்படியே சொட்டு சொட்டு சாப்பிடலாம் போல இருக்குது. அந்த மாதிரி அந்த டேஸ்ட்டு சொட்டிக்கிட்டே இருக்குது நாக்கில்.
வயிறு ஃபுல்லாகிடுச்சு. மூணு மட்டும் வச்சுக்க வயிறு ஃபுல்லாகிடுச்சு. ஏய்,
மூணு முட்டை வச்சு மூணு முட்டை, அதில் மூணு ஆனியன் இருக்கு. எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணுங்க. ம்.
கடைசியாக கொஞ்சம் ருசியாக சாப்பிடுவோம். என்ன பண்ணுறது?
ஆ வாய் டயர்ட் ஆகிடுச்சுப்பா, செம்ம டயர்ட் ஆகிடுச்சு வாய். மென்று மென்று
ஆமாம், கொஞ்சம் ஜில்னஸ் ஆயிடுச்சு, உணர்ந்துருச்சு.
வீச்சு அப்படி தான் இருக்கும்.
மெல்ல மெல்ல ஜவ்வு மிட்டாய் மாதிரி போகுது. ஆவ்,
லாஸ்ட் வாய்
லாஸ்ட் வாயா?
நான் எடுத்துக்கிறேன்.
இப்போ இது எந்த வாய்? எடுத்துக்கோங்க.
கிரேவி மட்டும் தான் எடுத்தேன், கறி எடுக்கவே இல்லை.
கேமரா முன்னாடி வேற அதை காட்டுறீங்களா?
ஆமாம், நான் வின் பண்ண போகிறேன்.
ம் ம்
நாங்கள்லாம் அப்படி தரமாட்டோம்.
அதான் பார்த்தனே,
இங்கே சாப்பிட்டு முடிச்சாச்சு.
இங்கே சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதுதான் இருக்குது.
அதான் இருக்குது. ஆனியன் முட்டை வச்சு செம சூப்பராக இருந்தது, சான்ஸே கிடையாது. நாங்கள் எதிர்பார்த்ததை விட டேஸ்ட் அதிகமாக இருந்தது.
ஆமாம்,
ப்ளஸ்ஸு அந்த முட்டை வச்சுக்கு அந்த கிரேவி, இந்த பெப்பர் சிக்கன் கிரேவி செம்ம சூப்பர்.
செம்ம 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 சூப்பர், செம்ம வேற லெவல் அட்டகாசம்.
இதுவும் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. ஆனால் இதோட கம்பேர் பண்ணும்போது அது செம்ம சூப்பர், சட்னியும் செம்ம சூப்பர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முட்டை வச்சு ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாப்பிட்டோம். ரொம்ப ரொம்ப பிடிச்சி விரும்பி சாப்பிட்டதுனால எங்களுக்கு ரொம்ப டேஸ்ட் வந்து இன்னும் அதிகமாக இருக்க மாதிரி இருந்தது. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக இருக்கிறது தான் எங்களுக்கு பிடிச்சி சாப்பிட்றனாலே என்னவோ இன்னைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது.
நீங்களும் முட்டை வச்சு சாப்பிடுங்க, அதான் ஆனியன் போட்டு சாப்பிடுங்க, செம சூப்பராக இருக்கும். ப்ளஸ் சிக்கன் கிரேவி வச்சுக்கோங்க, செம செம சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் ஒரு புது ஃபோட்டோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, பை பை. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
Bye bye.